رمضان رمضان ما أحلى رمضان خير وبركات من كل مكان رمضان يا سلام تقوى وصيام ترويح وقيام ذكر وقرآن السلام عليكم ورحمة الله وبركاته بي. الحمد لله حمدا طيبا مباركا أشهد أن لا إله إلا الله

ஏன்னா அவள் பயந்தவன் ஈமான்ல இருப்பான் அல்லாவுக்கு பயப்படாத ஈமான் விட்டு வெளியே போயிடுவான் அல்லாஹ் ஈமான் கொண்டவரை என்று ஒரு கோடுகை போட்டுட்டு யுத்தக்குல்லா அல்லாவை நீங்கள் பயந்து கொடுங்கள் அல்லா காலத்திலே ஒரு யுத்தம் முடிந்த பிறகு அசந்த நேரத்தில் ஒருத்த வந்துட்டான் உள்ள வந்து வாழை உருவிட்டான் வாழை உருவி சொன்னா முகம்மதே ஏன் கொள்ளைக்கு நீ வந்துருக்க அப்படி இல்லாட்டா உங்க இந்த நேரத்தை உங்களை யாரும் காப்பாத்தலாம் முடியாது கையில இருக்கு உங்களை ஒரே வெட்டுதேன் உங்களை இந்த நேரத்தை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு ஒன்னு சொல்லலாம்னு சொன்னாங்க அல்லா இருக்கிறான்னு சொன்னாங்க அல்லாஹ் அந்த வார்த்தை கேட்டுனா வந்தவருக்கு கைகள நடுக்கி அந்த ஆயுதத்தை கீழே உடனே சரண் அடைஞ்சிட்டாரு அல்லாஹும் ரசூலும் தான் உன்னையும் என்னையும் காப்பாற்று அல்லாஹ் அந்த பயம் என்று சொன்ன உடனே அல்லாஹ் என்று சொன்ன உடனே கொலை செய்ய வந்தவன் கூட களிமா சொல்லி மாறிக்கின்றான் அந்த உள்ளத்திலே அந்த பயம் ஏற்பட்டதனால் அந்த தெடுக்கம் ஏற்பட்டதனால் அவ மாறிவிட்டான் பணிசு காலத்துல ஒரு மூன்று பேர் என்ன செஞ்சாங்க வேட்டைக்கு போனாங்க திரும்பி வருகின்ற நேரத்துல கடுமையான காற்று சூறாவளி காற்று அடுக்கலன் தேர் கொண்டு ஒரு தொகைக்குள் நுழைந்தார்கள் அடுத்த காற்றின் வேகம் அதிகரித்து பாறை உருண்டோடி அந்த வாயிலை அடைத்து விட்டது எல்லாம் முடிந்த பிறகு அவர்கள் வீட்டுக்கு திரும்ப அந்த பாறையை மூன்று பேர் சேர்ந்து புகையிலிருந்து அந்த பாறை நகர்த்த முடியவில்லை என்ன செய்வது என்று தெரியவில்லை மூன்று பேர்ல ஆலோசனை செய்தார்கள் இறைவனுக்கு பயந்து இறைவனுக்கு பயந்து நம் வாழ்நாளில் ஏதாவது ஒன்று செய்திருந்தால் அதை வைத்து நான் கேட்பேன் நீங்கள் ரெண்டு பேரும் ஆமீன் சொல்ல வேண்டும் அந்த காலத்திலே கூட்டு திவா இருக்கேன் முடிவு செய்திருக்கிறார்கள் அதனால அவங்க முடிவு செஞ்சாங்க ஒருத்த கேட்கணும் ரெண்டு பேர் ஆமின் சொல்லணும் ஒருத்தரை சொன்னாரு இறைவா அனுந்தினமும் நான் என்ன செய்வோம் ஆடுகளை ஓட்டி மேய்ப்பவன் ஆடுகளை மைத்து வந்த பிறகு ஆட்டு பால் கறந்து என் பெற்றோருக்கு நான் கொடுப்பேன் அது மிச்சம் இருந்தால் என் வீட்டுக்கு கொடுப்பேன் இங்கனம் செய்து கொண்டே இருக்கிற ஒரு நாள் போன இடத்துல தாமதமாகி விட்டது வீடு திரும்பி நேற்று இரவு நடுமிசி ஆகிவிட்டது பால் கறந்து வந்தேன் என் தாயும் தகப்பனும் உறங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள் தூக்கத்தை எழுப்பக்கூடாது கூடாது என்பதற்காக வேண்டி அவ்விடத்திலே நான் அமர்ந்து விட்டேன் அதிகாரிகள் எழுந்த பிறகு அந்த பால் சொந்தோட இருக்காத நேரத்திலே மகனை பார்த்து கேட்டால் ஏன் உட்கார்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன் பிள்ளைகள் எல்லாம் கை குழந்தையா பச்சளம் குழந்தையாக இருக்கிற நேரத்திலே அந்த பிள்ளைகளுக்கு பால் ஊட்ட வேண்டியதானே என்று சொல்லுகிற இடத்திலே தாயின் காலடியில் இடியில் சோழம் என்பதை நான் அறிந்தேன் தகப்பனிலே தான் அல்லாவோடு திருப்பற அறிந்தேன் பெற்றோருக்கு பணியுடை செய்தால் இறைவனருக்கு உயர்ந்து அந்த அறிந்தே அந்த விதத்திலே அது சொல்லப்பட்டிருக்கின்றது எனவே தங்களுக்கு கொடுத்த பிறகுதான் என் குடும்பத்துக்கே கொடுக்க வேண்டிய முடிந்திருந்தேன் என் குழந்தை அழுதாலும் பரவாயில் உட்கார்ந்தேன் அவங்களை குறித்த பிறகுதான் வீட்டுக்கு வந்தார்கள் இறைவா உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி உனக்கு பயண்டு இத்தக்குள்ளா உனக்கு பயந்து இந்த காரியத்தை நான் செய்திருந்தார் இந்த கல்ல நீ ஆக்கி கொடு லேசா நகர்ந்தது மட்டும் வந்தது இரண்டாவது முன்னால கொண்டார் பின்னால கொண்டார் அவரு கேட்கிறாரு இறைவா நான் ஒரு பெரிய வியாபாரி என்னோடு ஒருத்தர் வேலை செய்தார் வேலை முடிந்த பிறகு அவர் கூலியை வாங்காமல் போய்விட்டார் அந்த கூலிக்காக வேண்டிய ஒரு ஆட்ட வாங்கி வைத்தேன் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மனிதர் வந்து கேட்டாரு ஒரு நாள் வேலை பார்த்தேன் கூலியை வாங்க மறந்துட்டு போயிட்டேன் என்ன கையோட வாங்க விடுதுன்னா இப்ப வேலை செஞ்சு முடித்தாலும் சம்பளம் கொடுத்து யோசிக்கிடுவாங்க தொழிலாளி வேறவை சென்ற முன் அவங்க ஊழியத்தை கொடுக்க வேண்டும் என்று நிமிஷாஸ் அவர் இருக்கின்றார்கள் தொழிலாளி உழைத்து வேறு சென்ற பிறகு கூட கொடுத்த காசை பேரம் பேசியதை கூட நம் குறைக்கக்கூடிய சூழ்நிலை அபநிலையில இருக்கின்றோ ஆனா அவர் சொன்னார் நான் இது மாதிரி வேலைக்கு கொடுத்தேன் அந்த கூலியை கொடுக்கும் போது ஒரு பெரும் மாட்டு மந்தையை காட்டி இதோ உன்னுடைய கூலி இருக்கு போன்னு சொன்னார் அந்த முதலாளி சொல்றார் நான் வந்த ஒரு நாள்தான் வேலைக்கு பார்த்தேன் அதுக்கே ஒரு மந்தையே மந்தையேட்டு என்னை இழிவுபடுத்தின கேட்கும் போது இல்லை இல்லை உன்னுடைய கூலிக்கான தொகையை ஒரு ஆடு வாங்கி வைத்தேன் அந்த ஆட்டுடைய வளர்ச்சி ஆகி வளர்ச்சி ஆகி வளர்ச்சியாகி ஒரு மந்தை அலைவுக்கு ஆகிவிட்டது அது உனக்குள்ளதான் எடுத்துட்டு போய் என்று சொன்ன உடனே அவரும் எடுத்து போயிட்டார் இறைவா உனக்கு பயந்து இத்த உனக்கு பயந்து அந்த வேலையால் கூலியை அவர் கொடுத்தேன் அது உனக்காக நான் செய்திருந்தால் இந்த கல்லை நியாகற்று சொன்னார்கள் கல்லு கூட கொஞ்சம் அகஞ்சி விட்டது ஆனா என்ன செய்ய முடியாது மூணு பேர் அது வெளியில வர முடியாது ஒருத்தர் துவான் செய்கிறார் இறைவா எனக்கு எல்லா வசதியும் இருக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கு என் அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடியவர் குழந்தையினுடைய அழுகை பட்டணியில் இரண்டு மூன்று நாட்களாக மடுவிலை பால் இல்லாமல் கூட குழந்தைகள் அழுது கொண்டிருக்கின்றது வேற வழியே தெரியாமல் நம்ம என்னிடத்தில் தொகையை கேட்டார் நானும் அந்த குழந்தைகளுக்கு இன்னும் எல்லாத்தையும் தேவையான உதவிகள் நான் விட்டேன் அதாவது ஒரு நீண்ட பெரும் தொகையை நான் கொடுத்துட்டேன் ஒரு கண்டிஷன் போட்டேன் நான் இவ்வளவு தொகையை தர்றேன் ஒன்னும் பிரச்சனை இல்ல ஒரே ஒரு நாள் என் படுக்கையில் இருக்க வேண்டும் அவளும் சம்பதித்தார் வறுமையின் காரணமாக சம்பதித்தார் ஈடுபடுகின்ற நேரத்தில் தவறு விட்டு நான் மீண்டு விட்டேன் தவறு செய்ய சென்றேன் அம்மா என்று சொன்ன தவறு விட்டு மீண்டு விட்டேன் இறைவா ஒரு அழகான பெண் தன்னன் தனிமையில் அவருடைய தேவையெல்லாம் நான் செய்து கூட தவறுக்கு அழைத்த நேரத்துல நான் தவறுக்கு போயிட்டேன் ஆனா அவ அல்லாஹ் என்று சொன்னாலவா உனக்கு பயந்து இது செய்தேன் என்றார் அந்த இட்டப்புல்லா அல்லாவுக்கு பயந்து கொள் என்று சொன்ன வார்த்தை கயட்டு இந்த தவறுக்கு நீங்கள் நல்லவா இதன் கவுட பொருட்டால் இந்த கால் கல்லை அகற்று கல் அகற்றப்பட்டது மூன்று வந்திருந்தார் நாம் நினைத்துப் பார்க்க வேண்டும் நமது வாழ்க்கையிலே தனிமையிலே கூட்டிலே அல்லாவுக்கு பயந்து ஒரு நாளாவது இப்படி அமல் செய்திருக்கோமா நாளைக்கு ஏமாத்தினாலே கண்ணி செல்வா சமூகத்துக்கு முன்னாலே நாம் போய் நிக்க வேண்டுமே இறைவா இரண்டு காத்து உனக்காக இந்த நடுவனின் ஆசையிலே யாருக்கும் இல்லாமல் உனக்காக உனக்காகவே உனக்காக ஒரு சப்பு ஒரு ஆயத்தை ஓதினேன் உனக்காக இந்த பொய்யை நான் தவறுவிட்டேன் உனக்காக திருட போல் நிறைத்தான் வெளியே விட்டேன் உனக்காக நினை செய்தேன் ஒரு பெரும் கொள்ளை அடிக்க நினைத்தேன் ஆனால் அதை விட்டு மீண்டு விட்டேன் நான் வியாபாரத்திலே சில நஷ்டம் விட்டால் நினைத்தேன் ஆனால் மீண்டு விட்டேன் நான் துரோகத்தில் நினைத்தேன் மீண்டு விட்டேன் என்று ஏதாவது ஒன்றை வைத்து அல்லாஹத்தை கேட்க வேண்டும் இதுதான் உண்மையுடைய அடையாளம் தவறு செய்யுகின்ற நேரத்திலே உள்ள ஒரு துடிப்பு வந்து அந்த தவறை விட்டு மீண்ட வேண்டும் அல்லாதானே பார்த்துக்கணும் தௌபாச்சந்தான் மிந்துக்கலாம் நன்றை காத்து பார்த்துக்கலாம் அந்த ரெண்டு கா தொழிலுக்கு உனக்கு வந்து யார் உத்தரவு கொடுத்தா அல்லாதான என்று தௌவா செய்த அளவுக்கு உனக்கு துணிச்சல் யார் கொடுத்தார் இதற்கு முன் உனக்கு மௌத் ஆகி ஆகிவிட்டாய் என்றால் நீ உன்னுடைய நிலைமை இல்லை பாவத்திலிருந்து மீடுகின்ற நேரத்திலே உன்னிருக்கு அந்த இடத்திலே மீள வேண்டும் பார்த்துக் கொள்வோம் செய்து கொள்வோம் பிற பார்ப்போம் நாளை பார்த்துக் கொள்ளலாம் அல்லது இதாவது குறித்து சரி பண்ணி கொடுத்தலாம் என்று உள்ளத்தில் எப்படி அந்த கடைகளிலே ஒரு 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 செயல் தோன்றியது தீன்மையான அல்லாஹ் பயந்து வாழக்கூடிய ஒரு அல்லாஹ் என்று சொன்ன உடனே உள்ளத்திலிருந்து நடுக்கும் ஏற்பட்டு அவர் மீள வேண்டும் தன்னை அறியாமல் மீள வேண்டும் யாரும் சொல்லிக் கொடுத்தெல்லாம் கிடையாது அக்கு மகான் ஒருத்தான எனக்கும் உங்களுக்கும் சமுதாயத்துக்கும் அல்லாஹனுடைய

صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل آه البيت وسلم وصلي على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين <تصفح> السلام عليكم ورحمة الله وبركاته